விநாயகர் சதுர்த்திக்காக தங்கள் பகுதியில் விநாயகர் சிலை வைப்பதற்காக அந்த பகுதி சிறுவர்கள் உண்டியலில் வசூல் செய்துள்ளனர். அப்போது பெரிய கார் ஒன்று வருவதை பார்த்த அந்த சிறுவர்கள் அந்த காரை நிறுத்தியுள்ளனர். சிறுவர்கள் கை காட்டியதும் அவரும் காரை நிறுத்திவிட்டு ஏன்பா காரை நிறுத்தினீங்க என அந்த பசங்களிடம் விசாரிக்கின்றார். அந்த பசங்களுக்கு அவர் யார் என தெரியவில்லை. விநாயகர் சதுர்த்திக்காக உண்டியல் வசூல் பண்றோம், காசு போடுங்க என சிறுவர்கள் அவரிடம் கேட்கின்றனர். அவர் யார், அடுத்து என்ன நடந்தது என பாருங்கள்.
ಬರ ಇಲ್ಲಿ.
ಏನ ಏನು ಡಬ್ಬ?
ಗಣೇಶ ಗಣೇಶ
ಗಣೇಶ ಕಣ.
ಏನ್ ಏ- ಅದೇನು ಪೇಪರ್?
ಗಣೇಶಗೆ ಹೆಸರು ಬರ್ಕೊಂತ.
ಯಾರ ಹೆಸರು?
ಎಲ್ಲೇ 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 ಬರ್ದಿದ್ರತ್ತ?
ಓ, ಇಷ್ಟು ಕಲೆಕ್ಟ್ ಮಾಡ್ಬಿಟ್ರಿ ಇವಾಗ. ಎಲ್ಲ ಕಾಸಲ್ಲ.
ಅಯ್ಯೋ.
ನಾನು ಯಾರು ತಿಳಿದ?
ಯಾರಣ್ಣ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಣ್ಣ, ಅದಕ್ಕೆಲ್ಲ ಕೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ.
ಏ முதலமைச்சரா?
ಏ முதலமைச்சர் தெல்ல.
முதலமைச்சர் முதலமைச்சர்.
ಏಯ್.
ಅಣ್ಣ, ಹೆಸರು ಅಣ್ಣ?
ಹ?
ಹೆಸರು?
ನೋಡ, ನೀವೇ ಹೇಳ್ರಿ.
அவர் ஐநூறு ரூபாயை எடுத்து கொடுத்ததும் பேர் எழுதணும், உங்க பேர் என்ன என அந்த சிறுவர்கள் கேட்கின்றனர். நானே எழுதுகின்றேன் என கூறிவிட்டு அவரது பெயரை அந்த பேப்பரில் எழுதுகின்றார். அவர் பெயர் தெரிந்ததும் அந்த சிறுவர்கள் கொடுத்த ரியாக்ஷனை பாருங்கள்.
Prakash Prakash M L A.
காரில் வந்தது தமிழ்நாட்டின் ஓசூர் தொகுதி திமுக எம்எல்ஏ பிரகாஷ் என தெரிந்ததும் டே நம்ம தொகுதி எம்எல்ஏடா என கூறி ஆச்சரியப்பட்டு அந்த சிறுவர்கள் அவருக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் நன்கொடை கொடுத்துவிட்டு எம்எல்ஏ அங்கிருந்து சென்றார். சிறுவர்களிடம் எம்எல்ஏ அவர்கள் நடந்து கொண்ட விதம் சமூக வலைதளத்தில் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது. சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.